ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. அறிந்தவருக்கு பொருள் பிறவிபிணிக்கு மருந்தே என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
இப்போ வள்ளுவன் வினை தூய்மை, வினை தூய்மைக்கு என்ன வேணும்னா மன தூய்மை வேண்டும். இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோம்னா, பொறாமை, பேராசை, கோபம், வன் சொற்கள், இதெல்லாம் மனசை மாசுபடுத்தக்கூடிய செயல். இப்போ மன தூய்மை இருந்தால் செயல் தூய்மை இருக்கும். பணம் ஏன் மா ஏன் வந்து மன தூய்மை இல்லை? என்ன காரணம்னா பொருள் வெறி. பொருளை பணத்தை என்ன நினைக்கணும்னா அது பிரச்சனை தீர்க்கக்கூடிய கருவி, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கருவியை தவிர அது பிறவி பிணிக்கு மருந்தாக இருக்க முடியாது. இருக்கும் யாருக்கு? விஷயம் தெரிந்தவனுக்கு பொருள் வந்தால் அந்த பொருளை கொண்டு பிறவி பிணிக்கு மருந்தாக பயன்படுத்துவான், அறப்பணி செய்வான், நற்காரியங்கள் செய்து புண்ணியவான் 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 என்று பேர் எடுத்துருவான். பொருள் பிறவி பிணிக்கு மருந்தே அறிந்தவனுக்கு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.